வாடகை ஒப்பந்த பத்திரத்தை பதிவு செய்வது எப்படி? முதலில் W W W dot T N E Sevai dot T N dot G O V dot in என்ற வலைத்தள முகவரியை உள்ளீடு செய்யவும். தற்போது தோன்றும் இ சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும். பிறகு கேப்சா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும். உங்கள் முன் தோன்றும் சர்வீஸ் பக்கத்தை கிளிக் செய்து அதில் தோன்றும் துறை வாரியான பக்கத்தில் நாம் தேர்வு செய்ய வேண்டிய Tamil Nadu housing and urban development பக்கத்தை கிளிக் செய்யவும். உபப்பிரிவான Application for Registration of Tenancy Agreement பக்கத்தை கிளிக் செய்யவும். தேவையான ஆவணங்கள்: வாடகை ஒப்பந்த பத்திரம், வீட்டு உரிமையாளர் பத்திரம், மின் கட்டண அட்டை மற்றும் என்கம்பரன்ஸ் சான்றிதழ். தோன்றும் விண்ணப்பத்தில் சொத்து உரிமையாளர் பெயர், தந்தை பெயர், பான் கார்டு நம்பர், பிறந்த தேதி, வயது, முகவரி, தொடர்பு எண், இமெயில் ஐடி ஆகியவற்றை உள்ளீடு செய்து சேவ் அண்ட் கண்டினியூ பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்த பக்கத்தில் பதிவுத்துறையில் ஏற்கனவே பதிவு செய்துள்ளாரா என்ற எஸ் ஆர் நோ கேள்விக்கு நோ என பதிலளிக்கவும். மேலும் குடியிருப்பு விபரங்களான சர்வே நம்பர், பட்டா நம்பர், முழு முகவரி, ஒப்பந்தத்தின் காலவரை எந்த தேதி ஆண்டு முதல் எந்த தேதி ஆண்டு வரை என உள்ளீடு செய்து சேவ் அண்ட் கண்டினியூ பட்டனை கிளிக் செய்யவும். உங்களுக்கான ஓடிபி எண்ணை என்டர் செய்து சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். கட்டாயமாக்கப்பட்ட ஆவணங்களான வாடகை ஒப்பந்த பத்திரம், வீட்டு உரிமையாளர் பத்திரம், மின் கட்டண அட்டை, என்கம்பரன்ஸ் சான்றிதழ் ஆகியவற்றை ஒவ்வொன்றாக கம்ப்யூட்டர் பக்கத்திலிருந்து அப்லோட் செய்யவும். கட்டாயமாக்கப்பட்ட ஆவணங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டதா என சரிபார்த்த பின் மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது உங்களது பெயர், விண்ணப்ப எண்ணுடன் ரசீது தோன்றும். நீங்கள் வெற்றிகரமாக உங்களது விண்ணப்பத்தை பதிவேற்றம் செய்துள்ளீர்கள்.